Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக திருவாரூரில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு. டவரில் ஏறி போராட்டம் நடத்திய விவசாயிகளால் பரபரப்பு. டெல்லியில் போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக திருவாரூர் பனங்கல் சாலையில் iyakanu தலைமையில் சாலை மறியல் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டனர். விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தும் ஒன்றிய அரசை கண்டித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு இதுவரை இரண்டு விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர். உடனடியாக விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். மேலும் நெல்லுக்கான ஆதார விலையை ஒன்றிய அரசு உயர்த்த வேண்டும். காவிரியின் குறுக்கே கர்நாடக அரசு மேகதாது அணையை கட்டி தீர்வேன் என கூறும் கர்நாடக முதல்வர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மேகதாது அணையை கட்டுவதற்கு ஒன்றிய அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் அருகே பனங்கல் சாலையில் தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கம் iyakanu தலைமையில் சாலை மறியல் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த விவசாயிகளின் இரண்டு பேர் அருகில் இருந்த செல்போன் டவர் மீது ஏறி திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் குண்டுக்கட்டாக காவல்துறையினர் கைது செய்யும் போது விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைவரையும் இழுத்து வந்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி விவசாயிகள் கைது செய்தனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட iyakanu உள்ளிட்ட விவசாயிகளை காவல்துறையினர் இழுத்து சென்று கைது செய்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். திரு திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
என்னண்ணா அவரை பிடிச்ச அந்த தள்ளு தள்ளா என்னண்ணா?